அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் நடக்கிற பிரச்சனைகள், அதாவது VGS Victoria Girls Higher Secondary School இங்கே நடந்த, அதாவது மாமூல் என்று சொல்லுவாங்க. அதாவது அந்த கட்சிக்காரங்கெல்லாம் அவங்க தண்டை ஆட்கள் தடியாட்களை வைத்து ஒவ்வொரு கடைகளில், சாராய கடைகளில் மற்ற கடைகளில் மாமூல் வாங்குவாங்க. இது வந்து இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதே போல் இங்கு விஜிஎஸ் ஸ்கூலில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆட்சி காலம் முடிந்த பிறகும், கிப்சனுடைய ஆட்சி காலம் முடிந்த பிறகும் அந்த கிப்சன் காலத்தில் பதவி பிரமாணம் பண்ண வைக்கப்பட்ட ஹெச்எம், இந்த ஹெச்எம்மை தூண்டி அவங்க மேலே குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வேலை கொடுத்த எஜமான், அவங்க ஹெட்மிஸ்டர்ஸாக ப்ரமோஷன் ஆயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாளில் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. அப்போது அந்த விசுவாசத்துக்காக செஞ்சாங்களா இல்லை மிரட்டலில் செஞ்சாங்களான்னு தெரியாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா டீச்சர்ஸ்டையும் இது தண்டால் போய் பிடிச்சி, அதாவது சேலரியில் டிடக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். இது சங்க காணிக்கையில் 3%, அந்த பிஎஃப்ல 3% இப்படிலாம் பிடிக்கிறாங்க. அப்புறம் ஒரு சில டீச்சர்ஸ்க்கு 80,000 அது 50,000 என்று சொல்லி வாங்கியிருக்காங்க. பஸ் வாங்கணும்னு வாங்கினாங்க. ஆனால் போன பீரியடில் பஸ் வாங்கவே இல்லை. ஆனால் அந்த பணம் எங்கே போச்சுன்னு தெரியலை. நாங்கள் இப்போ இந்த வீடியோவை நம்ம சொல்லி ஜட்ஜி ஐயாவுக்கு நம்ம தெரியப்படுத்துகிற பிறகு அவங்க ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. பண்ணி விசாரணைலாம் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, 1.75 லட்ச ரூபாய் இந்த போன மாதத்துக்கு பிடிச்சிருக்கிறாங்க. எல்லா டீச்சர்ஸ்டையும் 3% பிடிச்சது 1.75 லட்ச ரூபா. இந்த 1.75 லட்சத்தை கொண்டு இப்போ பேங்க்ல கொண்டு டெபாசிட் பண்ணியிருக்காங்களா. இந்த டீச்சர்ஸ்க்கு ரீஃபண்ட் பண்ணவில்லை. ஏற்கனவே ஜனவரி பிப்ரவரி அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஹெச்எம் சொல்றாங்களாம். யாரு? கிப்சன் தரப்புல இருந்து அந்த ரூபாயை வாங்கிட்டு போயிட்டாங்க, என் கையில இல்லை, அதை டிடெக்ட் பண்ண ரூபாய் என் கையில இல்லை, இந்த ரூபாய் இருக்குது, இதை நாங்கள் பேங்க்ல போட்டோம் சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு விசாரணை நடத்தியிருக்காங்க. யாரு? ஹெச்எம், அசிஸ்டன்ட் ஹெச்எம், அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு டீச்சர்ஸ்லாம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து விசாரிச்சு இவங்கள்ட்ட கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கிக்கிறாங்க. அதாவது நாங்கள் விரும்பி தான் கொடுத்தோம், எங்களை யாரும் வற்புறுத்தவில்லை, இது இந்த கட்டாய வசூலை யாரும் எங்களை வற்புறுத்தவில்லை சொல்லி ஒரு குறிப்பிட்ட 5 பேரை கூப்பிட்டு எழுதி வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ஜட்ஜு அவங்க வரும்போது, அதாவது ஜோதிமணி ஐயா வரும்போது இவங்களை வைத்து கூப்பிட்டு விசாரிக்க போறாங்கன்னு சொல்லி தகவல் வருகிறது ஆசிரியர் தரப்புல இருந்து. இப்போ ஆசிரியருடைய கோரிக்கை என்னன்னா, ஹெச்எம் இல்லாம அத்தனை ஆசிரியர்களும் தனியாக ஒன்றாக ஒரு ஹாலில் வைத்து கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும் என்று நீதிபதி ஐயா அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள் என் வாயிலாக. என்கிட்ட சொல்றாங்க, ஐயா நீங்க சொன்னா ஐயா கேட்பாங்க, நீங்க இந்த வீடியோல கொஞ்சம் சொல்லி அவங்களுக்கு சொல்லுங்க, அதாவது ஹெச்எம் தனியாக விசாரிக்கவும், ஹெச்எம் இல்லாம அத்தனை ஆசிரியர்களையும் ஒன்றாக வைத்து நீங்க விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் ஹெச்எம் வச்சு விசாரிக்கும் போது அவங்க பயப்படுறாங்க.
இவங்க நாளைக்கு சொல்லி கொடுத்துருவாங்க, இவங்களை தண்ணி இல்லாத காட்டில் கொண்டு போட்டுருவாங்க என்று பயந்து நடுங்குறாங்க. அதாவது என்கிட்ட பேசுறதுக்கே அவ்வளோ பயப்படுறாங்க. ஏன்னா எப்படியாவது தகவல் போயிருமோ, திரும்பவும் கிப்சன் பிரேம் தான் வந்துருவாங்க, வந்துட்டா எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க, எங்களை ரொம்ப எங்கள் வேலைக்கு பிரச்சனை வந்துடும் என்று நடுங்குறாங்க. ஒரு ஆசிரியை, அவங்க அரசு சம்பளம் கொடுக்குது, கிப்சன் சம்பளம் கொடுக்கல, டயசிஸ் சம்பளம் கொடுக்கல. உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது யாரு? அரசு கொடுக்குது. உங்களுக்கு அதிகாரி யாரு? CEO DO தான். இவங்க அதிகாரியே கிடையாது. ஆனா இவர்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாங்க, இவங்களுக்கு வந்து பயப்படுறாங்க. அந்த ஹெச்எம்ஐயும் குற்றம் சொல்றதுக்கு எனக்கு வழி இல்லை. ஆனாலும் அவர்கள் பதவி இவர் டிஎஸ் கிப்சன் மூலம் வாங்கியிருக்கிறதுனால, DSF giftson மூலம் வாங்கியிருக்கிறதுனால அவங்களுக்கு கொத்தடிமையா இருக்கிறாங்க. இருந்து அத்தனை ஆசிரியருடைய பகையும் இன்னைக்கு அந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகிற போற நேரத்தில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு காதுக்கு வந்திருக்கு அந்த அம்மாவுக்கு சஸ்பென்ஷன் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி அது ஒரு 3 நாளைக்கு முன்பதாக எனக்கு தகவல் வந்தது. பட் எனக்கு அது உறுதியான தகவலாக தெரியவில்லை. ஏனென்றால் அந்த அம்மா தான், அதாவது உங்களுக்கு சம்பளம் தர்றது யாரு? அரசாங்கம். அடுத்தாப்புல உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்து யாரு? கர்த்தர். தேவனுக்கு பயப்படுங்க, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்கிறது. நீங்க மனுஷனுக்கு கிப்சனுக்கும் பிரேமுக்கும் பயந்து அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் நீங்க துணை போனபடினால் இன்றைக்கு உங்க பதவி டிஸ்மிஸ் ஆகிற அளவுக்கு, சஸ்பென்ஷன் ஆகிற அளவுக்கு நெருங்கி வந்து நிற்குது. ஹெச்எம்க்கு நான் சொல்றேன். அதனால நீதிபதி ஐயா அவர்கள் இது கிருபை கூர்ந்து கருணை கூர்ந்து என்ன செய்யுங்க, இந்த ஆசிரியருடைய விருப்பத்தை நீங்க நிறைவேற்றுங்க. இவங்க ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு தனியாக மீட்டிங் வைத்து அவங்களுடைய குமுறல்களை நீங்க கேட்டு அறிந்து கொள்ளும்படி அன்போடுகிறேன். அதாவது விசேஷமாக ஜோதிமணி ஐயாவுக்கும் மற்றும் ஜான் சந்தோஷம் ஐயா மற்றும் ரத்தன் ராஜா 3 பேருக்கும் நான் கனிவாய் கேட்கிறேன். நீங்கள் தனியாக கூப்பிட்டு விசாரிங்க. உங்களுக்கு நான் சொல்லித்தரணும்னு தேவையில்லை. நீங்க முதிர்ந்த நீதிபதிகள், எத்தனையோ கொலை வழக்குகள் எல்லா வழக்கையும் நீங்க சந்தித்து நீதிபதியை தீர்ப்பு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. நாங்க பணிவாக ரெக்வஸ்டா வைக்கிறோம். அந்த ஆசிரியருடைய குமுறல்களை என் வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். தயவு கூர்ந்து நீங்க எப்படி ஆகிலும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்க்கு. இந்த 1.75 லட்சம் ரூபாய் பேங்க்ல போட்டிருக்காங்களா, எந்த பேங்க்ல, ஸ்கூல் அக்கௌண்டா எந்த அக்கௌண்ட் தெரியல. ஆனா கிப்சன் பிரேம்கிட்ட கொடுக்கலன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு 4 நாளுக்கு முன்பதாக தான் இதை பேங்க்ல போட்டுருவோம் என்று போட்டுருக்கிறாங்களாம். அப்போ இந்த ஆசிரியர்களை நீங்கள் வெளியே ஆட்டி சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. இப்போ என்கிட்ட பேசுறதுக்கே அவங்க பயப்படுறாங்க, ஏன்னா என் மூலம் வெளி உலகத்துக்கு வந்துடுது என்று சொல்லி. ஆகையினால அந்த ஹெச்எம் மேலே நீங்கள் விசாரிங்க தனியாக. அவங்க தான் தவறு செய்திருக்கிறாங்க. அவங்க தவறு செய்ய வற்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை கிப்சன் பிரேம் மூலம் வற்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க ஹெச்எம்மா பதவி ஏற்றிருக்கிறாங்க, ப்ரமோஷன். அதனால அந்த ப்ரமோஷன் கொடுத்த யாரு லே செக்ரட்டரிக்காக இவங்க பணிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து நீதிபதி ஐயா அவர்கள் இதை கிருபை கூர்ந்து இந்த ஆசிரியர்களை தனியாக கூப்பிட்டு விசாரிங்க. அவங்க நிறைய உங்ககிட்ட சொல்லணும்னு விரும்புறாங்க. அவங்க கொத்தடிமை போல ஒடுக்கி நசுக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு சுயாதீனமா சுதந்திரமா அவங்களால வாழ முடியல. அவங்க ஒரு ஆசிரியர், அரசு ஊழியர்கள் என்கிற எண்ணமே இல்லாத அளவுக்கு இவங்க அப்படி அவங்க சொல்றாங்க. இதுக்கு முன்னாடிலாம் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் எங்க ஹெச்எம்லாம் இருந்தாங்க. அப்படி அந்த லே பீப்புள் அந்த அதிகாரிகளுக்கு பயந்து இருக்க மாட்டாங்க.
இந்த அம்மா அவங்க மூலம் பதவி வந்தனால இவங்க முழுக்க முழுக்க அவங்க இருக்க பயந்து எங்க அவங்க சொல்றதெல்லாம் இவங்க கிட்ட டிடெக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க என்று சொல்லி இப்படி நிறைய டிடக்ஷன் அவங்க விருப்பம் இல்லாமல் டிடக்ஷன் பண்றாங்களா. ஆனால் ஒரு 5 ஆசிரியர்கிட்ட இவங்க எழுதி வாங்கியிருக்கிறாங்க, விருப்பப்பட்டு தான் நாங்க விருப்பப்பட்டு தான் கொடுக்கிறோம் என்று எழுதியிருக்காங்க. இது பொய்யான தகவல் என்று அங்குள்ள ஆசிரியர்கள் உங்களுக்கு சொல்ல என் மூலம் சொல்கிறார்கள். ஆகவே தயவு கூர்ந்து அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஹெச்எம் இல்லாமல் ஆசிரியர்களை வைத்து நீங்கள் ஒரு விசாரணை நடத்துங்கள். ஹெச்எம்க்கு தனியாக விசாரணை நடத்துங்க. யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். பிரின்ஸ் பிரேமுக்காக, கிப்சன் பிரேமுக்காக இந்த ஹெச்எம் வந்து தவறு செய்தனால் அவர்களை தண்டிக்க விதத்தில் நீங்கள் தண்டிக்கலாம். அதுக்கு நான் அப்ஜெக்ஷன் வரவே மாட்டேன். ஏன்னா ஒருத்தரை சந்தோஷப்படுத்துவதற்காக அந்த 80 ஆசிரியர்களை வேதனைப்படுத்தி கண்ணீருக்குள் கஷ்டத்துக்குள்ளும் பண கஷ்டத்துக்குள்ளும் தள்ளி இருக்கிறார்கள். அவருடைய சம்பளத்தை டிடெக்ட் பண்ணுவதற்கு எவருக்கும் அதிகாரம் கிடையாது. அரசு கொடுக்கிற சம்பளம், இதை இவர்கள் டிடெக்ட் பண்ணுவதற்கு எந்த அதிகாரம் கிடையாது. எதுவுமே இவங்க சங்க காணிக்கையுமே டிடெக்ட் பண்ண வேண்டாம். இவங்க தான் உற்சாகமாக கொடுக்கணும். அது காணிக்கை, அது ஃபீஸ் கிடையாது. சங்கம் ஃபீஸ் கிடையாது, சங்க காணிக்கை. இந்த காணிக்கையை பைபிள் சொல்லுது, ஒருவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல உற்சாகமாய் கொடுக்கிறது தேவன் பிரியமா இருக்கார். உற்சாகமாய் கொடுக்கிற காணிக்கை, இதை நீங்க கட்டாயப்படுத்தி சம்பளத்தில் டிடெக்ட் பண்ணுவது ஒரு சட்ட விரோதம். இது CEO லெவலுக்கு இந்த கம்ப்ளைண்ட் போயிட்டுனா இந்த ஹெச்எம்க்கு டிஸ்மிஸ் ஆகி பென்ஷனே வராமல் போயிடும். ஏன்னா இது பெரிய தவறு. அதுக்கு தான் அவங்க பயந்து என்ன பண்றாங்க, ஒரு 5 டீச்சர்கிட்ட எழுதி அதை வாங்கி தன்னை பாதுகாப்பதற்கு செய்திருக்கிறார்கள். எனவே நீதிபதி ஐயா அவர்கள் இதை கிருபை கூர்ந்து இதை சரியானபடி விசாரித்து நீங்கள் நீதி வழங்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Victoria girls high school டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுங்க. இவங்க ஒரு வருஷம் 6 மாசம் ரிட்டையர்ட் ஆகி போயிடுவாங்க. அவங்க யாரு இனி லே செக்ரட்டரியா யார் இவங்க பிரேம் கிப்சன் வரப்போவது கிடையாது. நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க, கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுங்க. நீங்க உண்மை உள்ளவர்களாக இருந்தா நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க. மனுஷனுக்கு பயப்படவே கூடாது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே இந்த பிசாசின் பண ஆசை உள்ள, பொருளாசை உள்ள இந்த பிசாசின் குணம் படைத்தவர்களுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். God bless you. மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.